வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் கிருத்திகா ராஜ். இன்னைக்கு நாம கேட்க போற கதையின் தலைப்பு கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி, கதை கேட்போமா? அத்தியாயம் ஒன்பது. பத்திரமா ஊருக்கு போயிட்டு ஃபோன் பண்ணு பாப்பா, யார்கிட்டயும் அனாவசியமா பேச்சு வச்சுக்காத என்று ஆயிரம் பத்திரம் சொல்லியவாறு வந்தான் நரேந்திரன். அண்ணாடே, இதெல்லாம் உனக்கே ஓவரால, நான் என்ன சின்ன குழந்தையா? தனியா அனுப்புனா யாராச்சும் பிடிச்சுக்கிட்டு போயிடுவாங்கன்னு பயப்பட? நரேன் செய்த அலப்பறையில் எரிச்சல் மேலிட பதில் தந்தாள் தமயந்தி. காரை ஓட்டிக்கொண்டு வந்த பூஜாவுக்கு இந்த அண்ணன் தங்கியின் உரையாடல் ஒருவித சுவாரஸ்யத்தை தந்தது. திடீர் திருமணம் எனினும் அதற்கு பிறகு கடைபிடிக்கப்படும் சடங்கு சம்பிரதாயங்களின் பட்டியல் நீண்டது. எல்லாம் முடிய முழுதாக ஒரு மாதமாகலாம் என அறிந்த சிவகாமிக்கு முடிவு எடுக்க முடியாத நிலை. ஒப்பந்தமாகியிருந்த ஒன்று இரண்டு கார்ப்பரேட் நிறுவனங்களின் பொது நிகழ்வுகள் வேறு இரண்டு வாரத்தில் வர இருக்கிறது. நடத்தி தர முடியாமல் ரத்து செய்தால் இத்தனை நாள் சம்பாதித்த பெயர் கெட்டுவிடும் அபாயம். கையை பிசைந்து கொண்டு நின்றார். இதெல்லாம் இன்னொரு நாள் பாத்துக்கலாமா, இப்போ ஊருக்கு கிளம்பலாம் என நரேன் வேறு அன்னையின் மன சுணக்கத்தைக் கண்டு ஒற்றை காலில் நின்றான். தடைப்பட்டு நடந்திருக்கும் மகளின் திருமணம், நாட்டின் மறுகோடியில் இருக்கும் மகளின் புகுந்த வீடு. நரேந்திரன் ஆயிரம் நம்பிக்கை தந்தாலும் கணவனாக மகளை எப்படி நடத்துவானோ என்ற பயம் பூஜாவின் பெற்றோர் கண்ணில் காண முடிந்தது. வார்த்தைகளை விட செயலுக்கு சக்தி அதிகம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என இங்கு தங்கும் இருபது நாட்களில் மகனை அவர்கள் புரிந்து கொள்ளட்டும் என நினைத்தார். ஆனால் தொழில் ஒப்பந்தங்கள் அவர்களை பந்தாடியது. இல்ல நரேன், சத்தீஸ்கர் என்ன திருப்பூர் மாதிரி பக்கத்துலயா இருக்கு, அடிக்கடி வந்து போக? ஆனது ஆச்சு, இருந்து முடிச்சுட்டே கிளம்புவோம். இந்த ஈவெண்ட்டை மட்டும் சப்கான்ட்ராக்ட் மாதிரி ஏதாவது செய்ய முடியுமான்னு பாக்குறேன் என்ற தாயை இடைவெட்டினாள் தமயந்தி. நாம சப்கான்ட்ராக்ட் தர ஆளுங்க கிட்ட அந்த அளவு மேன் பவரும் எஃபிஷியன்சி இருக்கணுமேமா. இந்த ஈவெண்ட்டோட க்ரௌடு கொஞ்சம் பெருசு, மறந்துட்டீங்களா என்றதும் சிவகாமிக்கு எல்லா கதவுகளும் அடைப்பட்ட உணர்வு. அப்போது தமயந்தியே ஒரு வழியையும் சொன்னாள். நீங்க நரேனோட இருந்து இதெல்லாம் முடிச்சுட்டு வாங்க, நான் முன்னாடி போய் எல்லாத்தையும் மேனேஜ் பண்றேன். ஈவெண்ட்டுக்கு ஒரு நாள் முன்னாடி நீங்க வந்தா கூட போதும் என தீர்வு கண்டுபிடித்ததில் பளிச்சென சிரித்தாள். ஒற்றை ஆளாக அத்தனையையும் எப்படி சமாளிப்பாள் என தாயாக பயந்தாலும் பழகிக் கொள்ளட்டும், காணொளி அழைப்பு மூலம் மகளை வழிநடத்தி கொள்ளலாம் என எண்ணினார். அவளுக்கும் பொறுப்பு கூடும் என மனதை தேற்றிக்கொண்டு மகளை தனியாக அனுப்பி வைக்க சம்மதித்தார். தங்கையை தனியாக அனுப்ப நரேனுக்கு கிஞ்சித்தும் விருப்பமில்லை. எனினும் வேறு வழியின்றி பல்லை கடித்து கொண்டு சம்மதித்தான். போதாததற்கு தமயந்தியை வழி அனுப்ப வந்தபோது அறிவுரை என்கிற பெயரில் அதகலம் செய்துவிட்டான்.
நரேன், யாராவது கூட வரும்போது கூட மிதப்போட அசட்டையா தெரிய தோணும். ஆனா தனியா போறப்போ யாரும் கூட இல்லைன்னு ஒரு இன்செக்யூர்டு ஃபீல் வரும். டிராவல்ல முழுசா தூங்க கூட தோணாது. தமயந்தி நிச்சயம் கவனமா இருந்துப்பா, ரிலாக்ஸ். ஒரு கட்டத்தில் நாத்தனாரான தன் பள்ளிக்கால தோழியின் முகத்தில் விரவிய எரிச்சலை கண்டு கணவனை அடக்க முயன்றாள் பூஜா. ரிவர் வியூ கண்ணாடி வழியாக பூஜாவின் விழிகள் தமயந்தியை சந்தித்தன. கண் சிமிட்டி அண்ணியான தோழிக்கு நன்றி உரைத்தாள் தமயந்தி. தங்கைக்கான தனது அக்கறையை வெளிப்படுத்தியதில் என்ன தவறை கண்டுவிட்டாள் மனைவி என்ற எரிச்சல் நரேந்திரனுக்குள் மேலெழுந்தது. எனினும் அதன் பிறகு அமைதி போர்வைக்குள் ஒளிந்து கொண்டவனின் முகத்தில் ஒருவித கடுப்பு விரவியது. வண்டியை ஓட்டிய பூஜா இதை கவனிக்காவிட்டாலும் தமயந்திக்கு அண்ணனின் அழுத்தமான அமைதி மனதை உறுத்தியது. இது பற்றி அவனிடம் சீக்கிரம் பேச வேண்டும் என மனதில் குறித்து கொண்டாள். ரயில் நிலையத்தை அடைந்தவர்கள் சரியான கூபையை கண்டுபிடித்து தமயந்தியை அமர்த்தினர். ரயில் ராய்ப்பூரிலிருந்து கிளம்பியது. கையசைத்து அண்ணனுக்கும் அண்ணிக்கும் விடை தந்தாள் மங்கை. பயணங்கள் அவளுக்கு புதிதல்ல. ஆனால் தனித்து பயணிப்பது இதுவே முதல் முறை. ரயில் நாக்பூர் தாண்டி வேகமெடுத்தது. சிறுவயதில் லக்னோவிலிருந்து உற்சாகமாக மேற்கொண்ட பல ரயில் பிரயாணங்கள் நினைவு அடுக்குகளில் நசநசத்தது. அவளை பொறுத்த மட்டும் லக்னோ வெறும் நவாப்களின் நகரம் மட்டுமல்ல, இனிப்பு பிரியர்களின் சொர்க்கம். வெளியே மலைகளின் காட்சி ரயில் வேகத்துக்கு ஏற்ப விரிவடைந்தது. ஏதோ ஒரு ஜங்ஷனில் வண்டி நின்றது. இறங்கி போய் தண்ணீர் புட்டி ஒன்று வாங்கி கொண்டாள். ரயில் நிலையத்து தின்பண்ட கடைகளை கண்டவளுக்குள் பால்ய பருவத்தின் இனிப்பான மிச்சங்கள் உலா வந்தது. பாப்பா, லக்னோனா பிரியாணியும் கபாப் மட்டும் இல்ல, இந்த ஒரு ஸ்வீட்ஸு எல்லார் நாக்களையும் எச்சி ஊற வைக்கும். இது மாதிரி நீ எங்கேயுமே சாப்பிட்டு இருக்க மாட்ட என கரகரப்பான குரல் ஒன்று காதுக்குள் ரீங்காரமிட்டது. அம்மாவோட லட்டு மைசூர்பா அளவு நல்லா இருக்குமாப்பா? கரகரப்பான குரல் பளிச்சென்ற ரசனை சிரிப்பாக விரிந்தது. இந்த ஒரு ஷீர்மல்லும் ஷாஹி துக்கடாவும் சாப்பிட்டு பாரு, அப்புறம் அம்மாவோட லட்டு மைசூர்பா என்ன அம்மாவே மறந்துடுவேன் என்று மங்கிய நிழல் உருவமாக மனதை ஆக்கிரமித்தது அக்குரல். குப்பென்று வியர்த்தது. எதையோ கண்டு பயந்தது போல கூபே நோக்கி ஓடினாள். உள்ளே ஏறியவள் தண்ணீர் அருந்திக் கொண்டே இருக்கைக்கு வந்தாள். தன் மனவெம்மையை விரட்டத் திணறியவள் சரியாக மூடாத தண்ணீர் புட்டியுடன் யார் மீதோ இடித்து கொண்டாள். I'm so sorry, I was lost in my thoughts என்றபடி இடித்ததில் கீழே விழுந்த தண்ணீர் புட்டியை எடுக்க குனிந்தாள். தன் பயண பொதிகளை உரிய இடத்தில் அடுக்கிவிட்டு திரும்பிய இன்பனுக்கு இன்ப அதிர்ச்சி. தாட்ஸுக்குள்ள தொலைகிறது தப்பில்ல, கண்ணெடுக்க கூட யாரையாவது வச்சுக்கிட்டு தொலைகிறது உங்களுக்கும் நல்லது, எதிரில் வர்றவனுக்கும் நல்லது என தொப்பலாக நனைந்த சட்டையுடன் பதில் தந்தான். அவன் குரல் கேட்டவள் நிமிர்ந்து பார்த்தாள். பின்னந்தலையை வருடியவாறு கன்னம் குழிய சிரித்து கொண்டு நின்றான் இன்பன். சிதறவிட்ட சில்லறையை அள்ளிட்டீங்கன்னா எந்திரிக்கலாமே என்ற குரலில் கிண்டல் தொனித்தது. எழுந்தாள், நிமிர்ந்தாள்.
இனி இந்த அழகு ராஜாத்தி தரிசனம் எப்ப கிடைக்கும், எப்படி பேசன்னு நாம ஃபீல் பண்ணது தெரிஞ்ச மாதிரி நல்ல மஞ்ச கட்டு மயன கணக்கா வந்து நிக்கிறாளே எப்படி என மனம் யோசித்தது. அவள் வாய் திறக்கவும் அதற்கும் பதில் கிடைத்தது. நீங்க என்ற சம்பிரதாய விசாரிப்பு தெரிந்தாலும் வளவளக்க ஆரம்பித்தான் இன்பன். நண்பனும் இவனும் ஒரே இடத்துக்கு பிரயாணப்பட்டு சமையல் முறைகளை அறிந்து கொள்ள அவகாசமானது. எனவே செல்ல வேண்டிய இடங்களை தங்களுக்குள் பிரித்து கொண்டதாக சொன்னான். அதோடு நிறுத்தியிருந்தால் பரவாயில்லை. இந்த ட்ரிப்லேயே என் ஃபேவரட் ஃபுட் சிட்டினா அது லக்னோ தான். இருவரும் எதிரெதிர் இருக்கையில் அமர்ந்தனர். கேட்ட தமயந்தியின் முகம் மிரண்டது. அது புரியாது தான் கற்ற சமையல் சாகசங்களை பகிர ஆரம்பித்தான் இன்பன். சாதாரணமா ஆரஞ்சு கலர்ல தானே கேரட் பார்த்திருப்பீங்க. இந்த ஊர்ல குளிர்காலத்துல கருப்பு கலர் கேரட் சாகுபடி அதிகம். அதுல காலி காஜர்கா ஹல்வான்னு ஒண்ணு பண்றாங்க. அடங்கப்பா, வேற லெவல் போங்க. சும்மா மணக்க மணக்க நெய்யை ஊத்தி ரெண்டரை கப்பு பால்ல வேக வச்சு பத்து துருவின கருப்பு கேரட்டை வதக்கி அரை கப்பு சர்க்கரை சேர்த்து உருகி வரப்போ ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் தேனு, ஒரு சொட்டு வினிகர், ஒன்னா ரெண்டா அரைச்ச ஏலக்காயும் சுக்கையும் சேர்த்து நல்லா தண்ணி வத்தி மணல் மணலா இருக்கும். அதுல பொடி பொடியா நறுக்கின தோல் உரிச்ச பாதாமையும் பிஸ்தாவையும் நெய்யில வதக்கி மேல பரபரன்னு தூவுனா அப்படியே ஜொலிக்குமுங்க. அவன் செய்முறை வர்ணனையில் வேறு யாராவதாக இருந்திருந்தால் அப்போதே அல்வா சாப்பிடலாம் ப்ளீஸ் என கெஞ்சியிருக்கக்கூடும். அவனிடம் பேசிக் கொண்டிருந்தது தமயந்தி ஆயிற்றே. எனக்கு தலை வலிக்குது, கொஞ்சம் நிறுத்துங்களேன் ப்ளீஸ் என தலையை பிடித்து கொண்டாள். அதோடு இன்பனுக்கு சப்பென்று ஆனது. அதன் பின் அவளை தொந்தரவு செய்யவில்லை. ஆனால் பார்வையால் தொடர்ந்தான். அதற்கும் முறைத்தாள். சமையல கூட கத்துக்கலாம் போல, ஆனா சம்சாரத்தை சமாளிக்கிறத கத்துக்க தான் பிரம்ம பிரயத்தனம் பண்ணணும் போல என உற்சாகம் வடிந்த குரலில் முனகினான். அடப்பாவி, முடிவே பண்ணிட்டியா? விஷயம் தெரிஞ்சா தங்க மயில உன்னை காரி துப்பும், ரெடியாரு என மனசாட்சி மிரட்டியது. என்ன துப்புனாலும் நான் தொடச்சுக்கிறேன், அது ஏன் இஷ்டம் ஏன் கஷ்டம், நீ கம்முனு கட என மனசாட்சியின் தலையில் தட்டி அடக்கினான். இந்த மௌனத்திரை ரயில் விஜயவாடாவை நெருங்கும் வரை நீண்டது. மணி காலை ஆறு பத்து. வணக்கம். முக்கிய செய்திகள். சத்தீஸ்கரிலிருந்து கோவை செல்லும் சிறப்பு ரயிலின் ஆறு கூபைகள் இருப்பு பாதையிலிருந்து இறங்கியது. ஆனால் பயணிகள் யாருக்கும் எந்த விபத்தும் ஏற்படவில்லை என்று மருத்துவ குழு தங்கள் ஆய்வில் உரைத்துள்ளனர். தண்டவாளம் தகர்ந்து ரயில் தடம் புரண்டது குறித்து ரயில்வே அதிகாரிகளும் விபத்து துயரநீக்க ஊழியர்களும் விசாரணை மேற்கொள்ள இருப்பதாக உரைத்துள்ளனர். இந்த செய்தியில்தான் நரேந்திரனின் நாள் விடிந்தது. தமயந்தி கைபேசியில் தொடர்பு கொள்ள விடாமல் முயன்றான். பலன் பூஜ்ஜியம். சிவகாமி வேறு பதட்டத்தில் அப்படியே மயங்கி சரிந்தார். அத்த என அவரை தாங்கினாள் பூஜா. அவர் மயக்கத்தை தெளிய வைக்கப்படாத பாடுபட்டாள். இது பூஜாவை குறை கூற காத்திருந்த சொந்தங்களுக்கு வசதியானது.
போனதும் நாத்தனார்காரிக்கு சங்கூத பார்த்தது பத்தலன்னு மாமியாருக்கும் விளக்க வச்சிடுவா போல என அவள் காது பட முனகினர். நிஜமாகவே பூஜாவுக்கு கண் கலங்கியது. கணவன் தன் உதவிக்கு வருவான் என எதிர்பார்த்து அவன் முகம் நோக்கினாள். இந்த பேச்சுகள் எல்லாம் அவன் காதில் விழுந்தால்தானே. ஆனால் பூஜாவுக்கு கிலி பிடித்தது. கணவன் தன்னை இவர்கள் கூறுவது போலத்தான் நினைக்கிறானோ என நடுங்கினாள். இப்போது நரேனை எப்படி எதிர்கொள்வது என தெரியாது நின்றாள். நரேந்திரன் விஜயவாடா ரயில் நிலையத்தை தொடர்பு கொள்ள படாது பாடுபட்டான். ஒரு வழியாக இணைப்பு கிடைத்தது. ஆனால் தமயந்தி பற்றிய தகவல் எதுவும் கிடைக்கவில்லை. ரயில் ஆணையம் பிரயாணத்துக்கு மாற்று ரயிலுக்கு ஏற்பாடு செய்வதற்குள் பாதி பயணிகள் பேருந்துகளிலும் கார்களிலும் கிளம்பிவிட்டதாக தகவல் தந்தனர். சரி, நேரில் போய் பார்த்துவிட்டு வரலாம் என நரேந்திரன் முடிவெடுத்த சமயம் அவன் கைபேசி மீண்டும் அடித்ததும் அதை உயிர்ப்பித்தான். ஹலோ அண்ணா, நான் தமயந்தி பேசுறேன், நல்லா இருக்கேன், எனக்கு எதுவும் ஆகல என செவி தீண்டிய தங்கையின் குரலில் புத்துயிர் பெற்றான் நரேந்திரன். அவள் நன்றாக இருப்பதை தாயிடம் கூறி அவரிடம் பேச வைத்தான் நரேந்திரன். பாப்பா என கைபேசியை வாங்கி மகளின் நலனை உறுதி செய்தார் சிவகாமி. போதாததற்கு ஒரு முறை காணொளி அழைப்பிலும் வந்தாள். அவள் பக்கத்தில் அமைதியாக நின்று இருந்தான் தமிழன்பன். இன்பா, நீங்க எப்படி அங்க? அவனை கண்ட நரேந்திரனுக்கு ஆச்சரியம். எதேச்சையாக தமயந்தியை சந்தித்ததில் ஆரம்பித்து நடந்த கலேபரத்தில் அவள் கைபேசி தொலைந்தது வரை சொல்லி முடித்தான். கெட்ட நேரத்துல ஒரு நல்ல நேரமா நீங்க பாப்பா கூட டிராவல் பண்ற மாதிரி வந்தது எங்களுக்கு நிம்மதி என தன் நன்றியை தெரிவித்தான் நரேந்திரன். எங்க வீட்டுல விஷயம் கேள்விப்பட்டு என்னை நேர்ல பார்த்தே ஆகணும்னு நிக்கிறாங்க. அதனால என் விஜயவாடா ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு ஊருக்கு தான் கிளம்புறேன். தமிய நானே பத்திரமா ஊருக்கு கூட்டிட்டு வந்துடுறேன் எனவும் நரேந்திரன் தொடங்கி சிவகாமியிடம் பேசி முடித்தான். இருக்கும் நிலையில் தமயந்தின் பாதுகாப்பு முக்கியம் என உணர்ந்த சிவகாமியும் நரேந்திரனும் இதற்கு சம்மதித்தனர். அவள் பெயரை இன்பன் வெகுநாள் பழகியது போல சுருக்கி அழைத்ததை இருந்த பரபரப்பில் யாரும் கவனிக்கவில்லை. ஆனால் உரியவள் கவனித்தாள். தமியா தமி, வா, ஊரு போய் சேர்றதுக்குள்ள உன்னை உமியாக்கி காதுல ஊன்னு ஊதிடுறேன் என மனதில் கருவினாள். தமயந்திக்கோ தனக்கான முடிவை எடுக்க இவன் யார் என்ற ஆத்திரம் பொங்கியது. அவள் என்ன சிறு பிள்ளையா இவன் கைப்பிடித்து நடத்தி ஊர் கொண்டு போய் சேர்க்க? ஆனால் அன்னையே அவனிடம் தன் பாதுகாப்பை ஒப்படைத்திருக்க அவளால் ஒன்றும் செய்ய முடியாத நிலைமை. தன் இனியவளுடன் தொடங்கிய இன்பனின் பயணம் நீடித்தது. ஒரு வழியாக பிரச்சனைகள் எல்லாம் ஓயவும் அந்த நாளுக்கான பணியை பார்க்க குடும்பத்தினர் கலைந்தனர். சிவகாமி கூட சகஜமாகியிருந்தார். ஒரு ஓரமாக வாடிய சருகாக நின்றாள் பூஜா. அவள் புத்தி மரத்து யோசிப்பதை நிறுத்தியிருந்தது. அது புரியாது நரேந்திரன், இது மாதிரி ஏதாவது நடந்தா என்ன பண்றதுங்கிற பயத்துலதான் ஆயிரம் பத்திரம் சொல்லி அனுப்புறது என பார்வையால் அவளுக்கு செய்தி படித்தான். அதை குற்றம் சாட்டும் பார்வை என தவறாக எண்ணி தலை கவிழ்ந்தாள் பூஜா. அவர்கள் கண்ணாம்பூச்சியும் தொடர்ந்தது. மூஞ்சியை உர்ரென்று வைத்துக் கொண்டு தமிழன்பனுடன் நடந்தாள் தமயந்தி. மீண்டும் ஒரு கைபேசி அழைப்பு வர உயிர்ப்பித்தான் என்பன்.
தங்கமயிலு எதிர்பக்கம் பேசும் முன்பு குழந்தை என ஆர்ப்பரித்தான். அக்கம் பக்கம் யாரையும் சட்டை செய்யாது பேசியில் ஆழ்ந்தான். உடன் வந்த தமயந்தி தான் அவன் அழைப்பில் ஸ்தம்பித்தாள். நான் கிட்ட இருக்கிறப்ப யாரடா இந்த கொஞ்சம் கொஞ்சற என சட்டையை பிடித்து உலுக்கும் உணர்வு எழுந்தது. தமயந்திக்கே தன்னை நினைத்து ஒரு நொடி பயம் வந்தது. வளமான குடும்பத்து மெத்த படித்த அழகான வரன்களை பார்த்தபோது கூட இப்படி தோன்றவில்லையே. இப்படி ஒரு அபிப்பிராயம் இன்பன் மீது எப்படி? விடை தெரியாமல் தவித்தாள். Love is not in your cards. வேணா, இதெல்லாம் உனக்கு செட் ஆகாத தமயந்தி, வளர விடாத என தன்னைத்தானே எச்சரித்தாள். அதற்குள் கைபேசியில் மூழ்கிய இன்பன் பேசி முடித்தான். அத்தனை நேரம் தன் எண்ண குவியல்களில் மூழ்கி கிழிஞ்சல்களுடன் வெளிவந்த மங்கை அவனுடன் இணைந்து நடந்தாள். மீண்டும் இன்பனின் கேள்விகளுக்கு ஒருவரி பதில்கள் மட்டுமே அவளிடமிருந்து வந்தது. காலை ஒன்பது மணி இருக்கும். சுற்றுமுற்றும் உணவகங்கள் எதுவும் தென்படவில்லை. ஒரு கையேந்தி பவன் தான் திறந்திருந்தது. அழைத்தான். மிக செய்யாமல் உடன் சென்றாள். இருவரும் உணவருந்தினர். எதிரே ஒரு திருமண மண்டபம் தென்பட்டது. முகூர்த்த நாள் போல அலங்காரம் செய்து தெருவை அடைத்து கோலமிட்டிருந்தனர். அதை கவனித்த இருவர் பார்வையும் நேர்கோட்டில் சங்கமித்தது. முதல் சந்திப்பின் நினைவு சாரல் அடித்தது. அப்போது மண்டப வாசலில் ஒரு கதறல். ஷியாம், నేను నిన్ను చాలా ప్రేమించినానురా. నన్ను వదలతో, నువ్వు లేకుండా నేను బ్రతకలేవురా. దయచేసి నన్ను ఒత్తిని చెప్పుగరా. ஷியாம், நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன்டா, என்னை விட்டுட்டு போகாத. நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுடா. தயவு செஞ்சு என்ன வேணான்னு சொல்லிடாதடா. போவோர் வருவோருக்கு காட்சி பொருளாவது புரிந்த போதும் வெளியே நின்று கண்ணீருடன் கெஞ்சினாள். பார்த்த சிலர் அனுதாபப்பட்டனர், சிலர் கேலி செய்தனர். திருமண உறவு கூட்டம் ஒன்று அவளை உள்ளே விடாமல் அடைக்காத்தனர். பரிதாபம். இக்காட்சியை கண்ட தமயந்திக்கு தொண்டைக்குள் அதற்கு மேல் உணவு இறங்க மறுத்தது. வேற ஒருத்தி தான் வேணும், நீ வேணாம்னு எட்டி உதச்சவன் கால்ல விழுந்து வாழ்க்கை பிச்சை கேட்டு இப்படி கதறணுமா என்று ஆதங்கமாக கேட்டாள். கோபம் கூட வந்தது. உள்ளே இருந்து கேட்ட மேள சத்தத்தில் அப்பெண் அப்படியே மயங்கி சரிந்தாள். தண்ணீர் தெளித்து சிலர் புத்தி கூறி அனுப்பினர். ஏதேதோ அரற்றியவாறு பைத்தியம் பிடித்தது போல சிறிது நேரத்தில் அங்கிருந்து போனாள். தமயந்தி கேள்விக்கு பதில் தராமல் அமைதியாக தன் உணவை முடித்து கை கழுவினான் இன்பன். ஒருத்தரை தேடி போய் காலில் விழுந்தா அவங்க சுயமரியாதை இல்லாதவங்கன்னு அர்த்தம் இல்ல தமே. தன் அகத்தை விட அந்த நபரை பெருசா நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். என்ன இந்த பொண்ணு தப்பான ஆளுக்காக இவ்வளவும் பண்ணிடுச்சு என வருத்தமாக சொன்னான். அவன் பதிலை வெறும் சப்பை கட்டு என எண்ணினாள் தமயந்தி. அதோடு உணவுக்கு பணத்தை தந்துவிட்டு அவளுடன் நடையை கட்டினான் இன்பன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர்களுக்கான பேருந்து பயணம் ஆரம்பமாக இருந்தது. ஹேமச்சந்திரனின் உதவியுடன் ஒரு டிராவல்ஸ் மூலம் ஊர் வந்து சேர ஏற்பாடு செய்திருந்தான். மணவாழ்வின் தரத்தை உயர்த்துவது துணையிடம் தொலைக்கும் சுயம் என்றால் அந்த துணையின் தரத்தை நிர்ணயிப்பது அவனும் அவளும் காட்டும் நேர்மையான உண்மை அன்பு அன்றோ? கதையில் அடுத்த என்ன?